ஒரு வழியாக நம்ம சன்னு வந்துட்டாப்புல. இன்னைக்கு தான் மூஞ்சியை காட்டிருக்காப்புல, லைட்டாக பார்த்துருக்காப்புல. ஆடுகளுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பு வந்திருக்கு. 11 மணிக்கு மேலே வரலான்னு பார்த்தேன். மணி 11 மணிக்கு முன்னே அங்கிட்டு அங்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வா பத்தி போய் அந்த குளக்கம்புக்குள்ளே விட்டுட்டு நேற்று மாதிரி அப்படியே கொஞ்சம் மடக்கணுங்க. அப்போ தான் பசியோடு விட்டால் தான் நிற்பாங்க. 10 மணிக்கு வந்தால் மேய மாட்டாங்க, தூங்குறாங்க. அதனால தான் நல்லா தூங்க போட்டேன். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். வழக்கம் போல் ரெண்டு பிரிவாக பிரிஞ்சுட்டாங்க. ஆளுக்கு ஒரு கட்சி, ரெண்டு கட்சியாக பிரிஞ்சுட்டாங்கப்பா. ஏன்டே தெரியல இவங்களே ஒன்று சேர்க்கறதே பெரியம்பாடு. கீழே எல்லாமே பாய்சனாக இருக்குது. ஒரு பையன் தலை வளைக்க மாட்டேங்க. நடங்க, இன்னைக்கு எம்புட்டு தூரம் நடக்க நானும் பார்க்குறேன், நானும் பின்னாடியே வர்றேன். நேற்று வேறு நம்ம ஸ்கீப்பரை பற்றி பேசும்போது தான் பையன் உள்ள நாயா நரியான்னு தெரியலங்க. புதுசாக ஒன்று நம்ம கம்மாயில் வந்திருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நரி, போன வருஷம் ஒரு நரி ஒன்று பார்த்தாங்க. இந்த வட்டம் நரி குட்டியா என்னன்னே சரியாக தெரில. நானே கொஞ்சம் சரியாக தான் பார்த்தேன், ஓடி போச்சு அதுக்குள்ளே வேறு. இன்னைக்கு பார்த்தா தெரியும், அந்த முள்ளுக்குள்ளே தான் தெரியும். முள்ளுக்குள்ளே இருந்துச்சுன்னா டெஃபினெட்லி அந்த நரியாத்தே இருக்கும். உஷாராக இருக்கும். நல்லா இந்த சின்ன சின்ன குட்டிகளை தான் டார்கெட் பண்ணும். பெரிய ஆடுகளை அந்த அளவுக்கு டார்கெட் பண்ணாது. இந்த சின்ன குட்டியை தலை வச்சு மேயுமா அவ்வளோதான். பின்னாடி ரெண்டு அழகாக பிடிச்சி போடும். நாயை விட மோசமானது நரி. அப்படி ரெண்டு பூக்களை கடிப்பாங்களா, நிமிந்தவா அன்னைக்கு போகிறாங்க. இன்னும் வாங்கடி, நாளை இன்னும் லேட்டாக கொண்டு வரேன், அப்படித்தான் செய்ய போகிறேன். நம்ம லேட்டாக லேட்டாக பத்தணுங்க இந்த மழை காலத்துக்கு. அப்போ தான் பயப்பில் பசியில் வரும்போது ருசி தேட மாட்டாங்க, நல்லா ருசி தேடுறாங்க அவங்க. ஏப்பா நம்ம விரும்பாண்டி தான் இன்றைக்கி தலைமை அமைச்சராக இருக்கார். முதலாக போகிறேன். எங்கே வேறு ஸ்கைஃபாலு. நானும் அவளை பார்க்கல. நண்டு இருந்தா வருது, இந்த வரல கடைசியில். இன்னும் வெயில் அடிக்கணும் போல் தெரியுது. இன்னும் வெயில் அடித்ததான் பனி இன்னும் தண்ணி புல்லில் இருக்குங்க. அதனால தான் இன்னும் ரெண்டு வாய் கடிக்கிறாங்க போகிறாங்க. போட்டு எவ்வளோ தூரம் போகிறாங்கன்னு பார்ப்போம். இன்னைக்கு போட்டு முள்ளுக்குள்ளே திருப்பிட்டு இன்றைக்கி ஏதாவது புதுசாக ஒரு ஏரியா பார்க்கணும் வேறு. நண்டு நண்டு என்னது அது மொசக்குட்டி இதுலேருந்து பயந்து தவட தவட ஓடிச்சு. நல்ல வேலை நண்டே உசுறு தப்பிச்சது பெரும்பாடு. வாங்க ரெண்டு பிரியாக பிரிச்சுட்டிங்களா? அதுக்குள்ளே எங்கிட்டு மிதிக்கிறேன்னு ஒன்றும் தெரிய மாட்டேன். எல்லாம் பச்சையாக இருக்குது. பாம்பு மிதிக்கிறோமா பள்ளியை மிதிக்கிறோமா? நல்ல வேலை மொசக்குட்டியை மிதிக்க தெரிஞ்சு. அவள் நண்டு எனக்கு மிதிக்க தெரிஞ்சா. அவள் அந்த பக்கம் ஓடிட்டா. மொசக்குட்டி தப்பிச்ச முளைச்சன்னு ஓடி போச்சு வேறு. குச்சியை வச்சு குத்திக்கிட்டே வந்து அப்படி இருக்குங்க. எங்கிட்ட இருந்தே மிதிக்கிறது இல்லை. ஒரு ஒரு இடம் ரொம்ப இதாக இருக்குது. ஒரு ஒரு இடம் மிதிக்கிறது ரொம்ப பயமாக தாங்க இருக்குது. உஷாராக வரணுங்க. வாங்க வாங்க, இன்றைக்கி அரிசி ஓலையில் விடுவோம். நேற்று கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு இந்த பருத்தி காட்டில். போய் அந்த அரிசி ஓலையை விட்டுட்டு ஒரு மோது மோத விடுவோம். நிற்கிறாங்க நிற்கலாட்டி பார்ப்போம். ஆத்தடி ஆத்தா, என்னமோ ஒன்று விடாமல் தின்ற மாதிரி மூலி கரடி மோனிக்கா ஆத்தி பாவி முத்தழகு வேறு முதல்ல ஓடுது. ஆத்தி போதைய பாரு. ஆத்தாடி ஆத்தா ரெண்டு சிலியே ஒன்று விடாமல் மேஞ்சா அப்படியே வகுத்து கிணுக்குன்னு வகுத்து நிற்பிருவீங்க. ஜப்பானே நீலாம் சென்ன குட்டி. இன்ன வரைக்கும் நீங்கள் யாரும் பார்க்கலையா? ஆத்தாடி ஆத்தா ரேஸ் வச்சு விட்றீங்களா? பொறுமையா ஹா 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 இது பொறுமையா போங்க. அங்கங்கே காலியாக போங்க. கரு ஜப்பானே இல்லை பார்த்து போடா. ஏற்கனவே நீ கொஞ்சம் உசுறு வந்தது பெரும்பாடு. ஐயா ஐயா இந்த கூட்டம் நல்லா குமரி பிள்ளை கூட்டம். அம்னியா தப்பு. ஆத்தி ஆ தெரியாத்தா முடியா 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 வா பூச்சை பொறுமையா வா. ஆளுக்கு ஒரு குண்டுக்கு போயிட்டாங்க. இந்த இவங்க இந்த வேலையை கட்டாங்க தெரியல. ஆளுக்கு ஒரு குண்டு. நல்ல புல்லு தாங்க கிடக்கு. புல்லுக்கெல்லாம் பஞ்சம் இல்லைங்க. அந்த அளவு கிடக்கு நல்லா ஃபுல்லாக.
நீ எங்கெல்லாம் தின்னலாம். இந்த ஏரியா ஃபுல்லாக உழுகிற வரைக்கும் ஒரு நல்ல மேட்சை மேயலாம். பூச்சி மாலே நல்லா இது இருக்குடி, அரிசி கொலையாக இருக்குது, உனக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக இருக்குது, பார்த்து போ. இந்த நல்லா பார்த்து விழுந்துடாத, குச்சி கிச்சி கண்ணில் குத்துச்சா அப்படி தான் போச்சு. இன்னும் உழுகாமல் வச்சுருக்காங்க. அது வரைக்கும் இப்படி நல்லா அரிசி கொலை செந்துட்டி கிந்திட்டி அது பாட்டுக்கு பருத்தி கொலை கொஞ்சம் மழை லைட்டாக தழுத்துருக்கு. விட்டு விளாசலாம். அதை விட முக்கியமான விஷயம் இந்த தெரிகிறதா கொல்லை நூறுனி. எத்தனை பத்தா கொல்லை போகுதுன்னு தெரியல. அந்த கொல்லை நூறுனி தாண்டி அங்கிட்டு ஒரு வாய்க்கால் போகலாம். பார்ப்போம், முடிஞ்சால் போவோம், இல்லாட்டி இங்கனே மடக்கி விடுவோம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், மழை பெஞ்சதுக்கு லைட்டாக அந்த புழு இருந்த பருத்தி ஆரம்பம்னா சரியாக போச்சு, நல்லா இருக்குது. கொஞ்சம் திங்க விட்டால் ஆடு கழிச்சல் கொஞ்சம் நல்லா கேட்கும். நின்று மேய்கிறாங்க, அதிசயமாக இருக்குங்க. பரவாயில்ல, எங்கிட்டும் நின்று மேய்கிறாங்க. மொதல் ஒன்று சேர்க்க வேண்டும். ஓடி தெனா விட்டு அவங்க எங்கேயோ போயிட்டாங்க, நீ எங்கே ரெண்டுக்கு இருக்கீங்க? ஓடி முடியா, ஏய் கூட்டத்தோட போய் தின்னு நல்லா அங்கிட்டு பருத்தி எல்லாம் கிடக்கு, ரெண்டை தின்ட்டு அப்புறம் வந்து அரிசி கூட திங்க. வராதே ஏத்தா திருசா நம்ம ஓடி அப்படியா உன் மகன் அங்கே போயிட்டியா? ஆ ரெண்டு தின்னுங்க போதும், இதுவே உங்களுக்கு மிச்சம் மிச்சம். ரொம்ப ஈரம் இருந்தாலும் புல் அப்படியே கருகி போய் முத்தி போய் விதையெல்லாம் விழுந்துச்சு. ரொம்ப இதாக கிடக்குங்க. ஒரு பையன் புள்ள திங்க மாட்டாங்க. ரெட்டை சொல்லி எங்கிட்ட இருந்தா போ, அங்கே பாரு கொடி இறங்கிட்டாங்க. என்னமோ அதிசயமாக நீ காலங்காலத்தில் கொடியை திங்கிறாங்க. ரொம்ப நாளாச்சு இந்த கொடியை பார்த்து. இந்த ஓரத்தில் நல்ல கொடி இருக்குங்க, அதில் கொஞ்சம் திங்க விடுவோம். ஆத்தாடி ஆத்தா, நல்ல சரியான கொடி கிடக்கு. கொஞ்ச நேரம் இதில் மடக்கி விட்டு பார்ப்போம், தின்றாங்க கொஞ்ச நேரம். எங்கிட்டோ பரவாயில்ல, கொடியாவது இருக்கே, நல்லா தின்னுங்க. பருத்தியால் திங்கிற தின்னு. நான் அவ்வளோதான், கொடி போதுமா? வர்றா இங்கிட்ட இருந்து அங்கிட்டு போக, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வர்றா. திரும்புங்க, அங்கிட்டு இல்லாத பருத்தியாலை அங்கிட்டு இருக்க போகுது. இதில் எம்பிட்டு இருக்குது, இந்த நெட்டு தான் பருத்தியாலை. திரும்புங்க, இதில் நின்று தின்னுங்க. நல்லா வெறும் பக்கத்தில் திங்கிறதுக்கு அதுக்கும் புழு இருக்கெல்லாம் சாகும், கழிச்செல்லாம் நிற்கும். உங்கள்கிட்ட யாரும் ஓடி போயிடாங்க, இந்த போயிட்டாயிரா சொல்லி வாய முடியல. கண்ணுமையே இங்கிட்ட இருக்க கொடியில் உனக்கு விட்டுட்டு அங்கே போகணுமா? இதெல்லாம் உங்களுக்கு சேட்டை இல்லையா? ஐய் இந்தா வர்றா, எப்படி போனா அங்கிட்டு இருந்து? ஆனால் உன் கை கால் சும்மா இருக்காது போல. ஐய் திரும்ப திரும்ப, ஐய் சிசிகா இங்கேருந்து எங்கே வந்துட்டா வர்றா. ஐ நின்று தின்ன, இங்கிட்ட இருந்து அங்கிட்டு போட நல்லா திண்டுக்க. கொடி நல்லா வித விதமாக இருக்குது. ஐய் முத்தலகே இங்கிட்டு திரும்ப நீசா, விட்டா நேராக கொல்லனூருக்குள்ளே இறங்கிடுவீங்க. திரும்ப இங்கிட்டு. இதை விட்டால் உங்களுக்கு இதை விட மேட்ச் அங்கே இருக்குது உங்களுக்கு. ஆ முத்தலகு அத்தை முத்தலகு இங்கிட்டு பூச்சாண்டி வருது. முத்தலகே இந்தா பயப்படாம திரும்ப ஓடு, திரும்ப அங்கிட்டு ஓடு, இங்கிட்டு போய் உள்ளே போய் மேய். கருவாச்சி அவ போக கருவாச்சி வர வர்றா. இந்த பக்கம் மிதிக்கிறதுன்னு தெரில. ஐய் கருவாச்சி இந்தா இங்கிட்டு வா, இங்கிட்டலாம் போகக்கூடாது, இங்கிட்டு வா. இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கிடுவோம். இதில் மேஞ்சாலும் மிச்சம் மிச்சம் ஓடு. திரும்ப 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 இங்கிட்டு மேஞ்சாலும் மிச்சம் மிச்சம் உங்களுக்கு. கரடி சிசிகா திரும்ப இங்கிட்டு இதுக்குள்ளே போய் மேய்ங்க போங்க திரும்ப. அவ்வளோதாங்க அந்த கொடி மோகமும் பருத்தி மோகமும். அங்கிட்டு போய் திண்டாங்க அவ்வளோதான், இங்கிட்டு வந்து திண்டாங்க ரைட்டு அவ்வளோதான். சும்மா ஒரு இதை திண்டா புளிக்குமா அதை திண்டா இனிக்குமான்னு ஓடுறாங்க. இதை திண்டா வயிறு நிறைய மாட்டேன் என்ன கிடையாது. இங்கிட்ட அங்கிட்டு நடந்து சரி ஏதோ திண்டுக்கிட்டே இருக்கணும். ருசி தேடுறாங்க, ருசி தேடினாங்கன்னா இவங்க வயிறு நிறைய மாட்டேங்குது. அங்கேருந்து இங்கிட்டு வந்தாங்க. ஆனால் நல்லா கொடி கிடக்கு. பாப்போம் இங்கிட்டிருந்து நம்மக்கிட்டே நமக்கு பின்னாடி இங்கிட்டு போய் பார்த்துட்டாங்க. வயக்காடு போனால் நல்லா கிடக்கு. ஆனால் இங்கிட்டு பருத்தி காடு இருக்குது, அங்கிட்டு மிளகா காடு இருக்குது, அங்கிட்டு நெல் காடு இருக்குது. உஷாராக இருக்கணும். அது போக வீடியோ எடுக்கணும், இவங்கள வேறு பார்க்கணும். அப்படித்தான் நமக்கு மென்டலாகி கிறுக்காக்கி விட்ருவாங்க. அதனால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேய்ச்சிட்டு அப்படியே அங்கிட்ட அங்கிட்டு சுத்த விடணுங்க. கொஞ்சம் கண்ணில் விளக்கான ஊற்றி தான் பார்க்கணும். என்ன ஸ்கைப்பாலு தாங்குற தவந்து தவந்து வர்றா.
காலில் முள் இருக்கான்னு தெரில. ஏன் யாத்தே இந்த கால் இந்த பின்னங்கால் தான் இழுக்குது. முதல் தின்னு ஒரு இடத்துல அப்புறமேல் பார்த்துக்குருவோம். ஏ மைக் செட் மாயக்கா உள்ளே எவ்வளோ போயிருக்கா. நல்லா அந்த உருண்டை கொலை கொடி இருக்கு பாருங்க. இந்த இருக்கா இந்த கொடியெல்லாம் நல்லா திம்பாங்க. என்னன்னு தெரில. இன்னும் அதை ரெண்டாக ரெண்டு வாய் கடிக்கிறாங்க. அந்த செந்தட்டி செந்தட்டி தான் கடிக்கிறாங்க. யாரா இருக்கா? ஏய் பூச்சே வரடி கண்ணுமையே, நீ தான் அப்படியே பறக்கிற. உன்னை கட்டிட்டா வேலை முடிச்சு. கட்டி வேலை காலை கட்டி போடணும் நல்லா. நான் பூச்சே நூடுல்ஸ் கிடச்சிச்சு போல. கட்டி நல்லா இந்த கடி கடிக்கிறியா? உன் பிள்ளைய கூட தராமல் நூடுல்ஸை நீயே அடிக்கிற. நல்லா தின்னு சைனாக்காரங்க மாதிரியே வரு தான் மடி நல்லா கிடக்க உள்ள. நீங்கள் கேட்கலாம், ப்ரோ ஏன் ப்ரோ வீடியோ நீங்கள் சிறுசாகவே போகிறீங்க, பெருசாக போட முடியலன்னு கேட்டிருப்பீங்க நிறையா பேர். அது ஏன்டா இதான் காரணம் ப்ரோ. ஒரே நேரத்தில் ஆடியும் பார்க்கணும், வீடியோ எடுக்கணுமா, மல்டி டாஸ்க் யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்களே பாருங்கள், ஒரே நேரத்தில் மல்டி டாஸ்க் வேலை பாருங்கள், உங்களால் ரெஸ்ட்டு கிடையாது. அது போக உங்களால் சரியாக சாப்பிட முடியாது. அப்புறம் பாடி தாங்காது. அப்புறம் எப்படி நீங்கள் தாங்குறேன்னா எனக்கு பழகி போச்சு. நம்மளுக்கெல்லாம் கவர்மெண்ட் லீவும் கிடையாது, ப்ரைவேட் லீவும் கிடையாது. அது ஒன்று பாருங்கள், பாடி ரெஸ்ட்டு கிடையாது. ரெஸ்ட்டு வந்து நைட்டு அந்த 7 மணி நேரம் தூங்கினா தான் கன்ஃபார்ம். தூங்கலாட்டி அடுத்த நாள் காலையில் விடிய விடிய எந்திரிச்சு பார்த்தா தெரியும் ரொம்ப சோம்பேறியாக இருப்போம். ஆனால் கொஞ்சம் தூக்கம் ரொம்ப முக்கியங்க. மல்டி டாஸ்க்கை யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணியிருப்பீங்க நிறையா பேர். அப்போ தான் தெரியும் அதோட தலைவலி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் ஒத்துக்கிட்டு உடம்பு ஒத்துக்கிட்டு வச்சுக்க எந்த வேலையும் அழகாக செஞ்சு விடலாம். ஒரு வழியாக இப்போ தான் சைலண்ட்டாக அமைதியாக மேய ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. நம்ம கொஞ்சம் கால் வலி கொஞ்சம் ஸ்லோவாயிரும். நான் வாடு தலையை வளைச்சி அரிசி கொலை யாராவது ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு தான் பருத்தியால் கொடி இந்த அங்கிட்டு செந்தட்டி இருந்துச்சு, திருப்பி இந்த உருண்டை கொலை இருந்துச்சு, திருப்பி அதுக்கப்புறம் அரிசி கொலை இப்போ தான் துடுறாங்க. அப்போ தான் 4 வகையான தீவனம் கொடுத்தாச்சு இது வரைக்கும். அந்த பக்கம் உங்களுக்கு தெரியுதா, தூரத்தில் செம்பரியாடு வந்துருச்சு. நேரம் எங்கிட்டு தான் வருவாங்க. என்ன கெட்ட பசங்க செம்பரியாடு வந்தால் நிற்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு இதுக்கு ஒத்தே வராது ரெண்டுமே. கொஞ்சம் நேரம் அது வரைக்கும் நல்லா மேய்ச்சிக்கிறோம். அந்த மறுபடியும் இந்த ஒரு ரவுண்டு பருத்தி கொலையை விட்டோம்னா கொஞ்சம் வயிறு நிறைஞ்சிக்கிறோம். ஊரே ஓடி ஓடி மேய்ஞ்சாலும் நண்டு வர வர அமைதியாக நண்டு மேய ஆரம்பிச்சிட்டா. இதில் மேய்ஞ்சாலே போதும்டா சாமி, நமக்கு எதுக்கு வகை வகையாக வாடுக்கு வந்தால் வாடு தின்றான். இந்த பக்கம் பரவாயில்லைங்க, நல்லா கொஞ்சம் புல் அடியில் பசப்பாக இருக்குங்க. கொஞ்சம் ஈரம் இருக்கிறனால இது பள்ளமாக இருக்கனால பசப்பு, அங்கிட்டு மேடாக இருக்கனால ஒரு மஞ்சள் மஞ்சள் இருக்கா காஞ்சி வச்சு. அதனால தான் தலையை வளைச்சி மேய்கிறாங்க. அதிசயமாக இருக்குப்பா, நண்டு காலப்பில் கடிக்கிறாங்க. ஒரு குரூப் மறுபடியும் போயிடுச்சுப்பா கொடிக்கு. அங்கிட்டு பார்த்துக்கிறேன்னா அங்கிட்டு மிளகா இருக்குங்க. திருசா மகனே இதெல்லாம் களியரியா வேறு. இந்த பருத்தியெல்லாம் திண்டேன்னா நல்லா பச்சை பசேன்னு இருக்குங்க. இந்த பக்கம் பரவாயில்லையே, எங்கிட்டு நல்லா கிடக்குங்க ஈரம் இருக்க இருக்க. அதனால தான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டாங்க. கொஞ்சம் விட்டா கரெக்டாக இங்கிட்டு ஒரு பருத்தி காடு இருக்குது வேறு. கொஞ்சம் விட்டால் காலி வந்துட்டுருவீங்க. அடி திரும்ப அம்மணி இங்கே வந்துருக்கா. இன்னும் ஒரு தண்ணி பழம் இருக்குது எங்கிட்ட, ஒன்று மட்டும் தவிச்சு வந்திருக்கு. யாரு கொடுத்தா திம்பழம் நல்லா பெரிய ஆடு கொடுக்கணும். இந்த படுத்திருக்கா ஸ்கைப்பாலே, இவ்வளோ கொடுப்போம். இந்த ஸ்கைப்பாலே எத்தனை பார்க்கலாம். என்னென்னு பாரு, தண்ணி பழம் கொண்டு வந்திருக்காங்க உங்களுக்கு. அத்து கடி, அப்படி அடிக்கணும், கடி நறுக்கு நறுக்குண்டு கடிச்சிடறேன். அவ்வளோதான். மோனிகா நீலாம் திங்க மாட்டா, அவள் பெரிய காய், அவள் தான் கரெக்டாக திம்பா. வாங்க வெளியே வாங்க, நான் வாங்க ஒரு ரெண்டு கம்மாக்குள்ளே போயிட்டு வருவோம். கடிச்சிட்டு வா, அது பரவாயில்ல, என்கிட்ட தின்றதுக்கு அரை வயிறு நிறைஞ்சிருக்கும். கம்மாக்குள்ளே ரெண்டு குலக்கம் கடிக்கிட்டு சாயந்தரம் வந்து பார்த்துக்குருவோம். கொஞ்ச நேரம் நல்லா வெயில் அடிக்குது, அப்புறம் மறுபடியும் மோடம் போட்டுருது.
ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் பருத்தியால் தின்றுருக்காங்க, தோப்புக்கிறதுக்கு தண்ணி குடிப்பாங்க. அதுக்கு தான் பார்க்கணும், கொஞ்ச நேரம் தண்ணிக்கு விட்டு பார்க்கணும். வடக்க போகணும், அங்கே நல்லா பள்ளம் பள்ளம் தண்ணி இருக்குது. இல்லாட்டி நம்ம கரை பக்கத்தில் இந்த மேட்சம்பு இருக்காரு, அதில் தண்ணி கிடக்கு, அங்கே போய் குடிக்கப்படணும். தண்ணிக்கு இப்போதைக்கு பஞ்சம் இல்லை. அந்த குளநூரில் தண்ணி இல்லைன்னு நினைக்கிறேன். எந்திரிச்சு வந்துட்டியா? உன்னைத்தான் கூப்பிடணும்னு பார்த்தேன். என்கிட்ட பரவாயில்ல, எந்திரிச்சு வந்துட்டேன். கால் எந்த கால் முள்ளுன்னு தெரில. பொறுமையாக உன்னை குத்தி ஏன்னா ரெஸ்ட் எடுக்கவா அதில் பார்க்கணும். முள்ளை வச்சு தான் குத்தி பார்த்து முள்ளை எடுக்கணும். முன்னங்காலும் நொன்றா பின்னங்காலும் நொன்றாங்க. இவர் நொண்டுனா போச்சு, அந்த ஒத்த குட்டிக்கு பால் கொடுக்க ரொம்ப கஷ்டமாக போகும். சின்ன வளர்ச்சே அங்கே என்னத்தை பார்த்துக்கிருக்க? நாய் போதா திரும்ப வாங்க, இல்லை ஒரு பக்கம் திரும்புங்க. கம்மாக்குள்ள மேட்ச மேட்சத்தான் பயிர் நிறைய ஒரு சின்ன வச்சு திரும்ப பாருங்க. அரிசி கொலையா நல்லா சின்ன மாடலுக்கு ஏற்ற அரிசி கொலை இருக்குது. சாயந்தரம் நேரம் வந்தோம்னா என்னத்தவோ கடிப்பேன் கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் ஏன்னா செம்பரி ஆடு வந்துச்சுன்னா ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் காலி ஆயிரும். ஏன்னா ஈரம் காஞ்சிச்சு. இன்னைக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இந்த ஏரியா போல் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். கிரேஷே, என்ன துத்திப்பூ சாப்பிட்றீங்களா? எப்படி சாப்பிட்டேன்னு துத்திப்பூ வயிறு நிறைஞ்சிரும். நல்லா உள்ள நல்லா துத்திப்பூவாக கிடக்கு போல். இங்கே ஒரு ஜப்பான் இருக்குது. டே அப்பா, கீழே அரிசி கோலம் இருக்குது. எவனாவது தோர்த்து தொட்டு பார்க்குறானா நம்ம விருமாண்டி தான்ப்பா திங்கிறாரு. அவர் இத்த தண்டி கடை உள்ளே முளைஞ்சு திங்கிறியா? நான் கூட பெரிய சின்ன ஆடு நினைக்கிறேன். தின்னுங்க நல்லா நல்லா கிடக்கு. வெளியேட்டாங்க பசங்க. என்ன என்ன வெளியே வர மனசு இல்லையா? வாங்க கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. இந்த கறிக்கட்டையில் கொஞ்சம் கொஞ்சம் படுத்து படுத்து சூடு ஏற்றுறாங்க பசங்க. வட்ட செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை நல்லா படுத்து எந்திரிக்க கொஞ்ச நேரம். இப்போ தான் இவன் காலை பார்க்கணும். எந்த காலுன்னு தெரியல. ஸ்கைப்பாலே எந்த காலில் இதாக இருக்குங்க வரும். இந்த இலை இழைக்கிற அத்தை காலை காணாமே. நல்லா முள்ளு குத்த விட்டா சலங்கெல்லாம் கட்டி போச்சான்னு தெரிலங்க. எதுலையோ ஆனால் கால் நொண்டுது. ஒரு வழி ஈரத்துக்கு வலிக்குதோ என்னன்னு தெரியல. இந்த இருக்குங்க, இதான் அந்த இருக்கிற முள் இந்த இருக்கா எடுத்தாச்சு. ஒரு வழி அந்த இருக்கா இதை தான் குத்திருக்க பய உள்ள சலங்கெல்லாம் கட்டிருக்கான்னு தெரில. கொஞ்சம் ஊண்டி பார்த்தா தெரிஞ்சு ஊன்றா கொஞ்சம். என்ன இந்த நாளெல்லாம் எல்லாரும் படுத்துருவீங்களா? பாதி நாளாக இருக்குது. சத்தியமாக எவனும் ஒழுங்காக படுக்க மாட்டாங்க. அதுக்கு அம்மாக்குள்ளே நல்ல மரத்துக்கு போகலாம். இரட்டை சொல்லி, இரட்டை சொல்லி, ஏய் இரட்டை சொல்லி பர்றா. ஆ அவர் நேர்ஞ்சிச்சு. என்ன காது கேட்காது. என்னங்கடா எதுவும் கேத வீட்டில் வர்ற மாதிரியே இலை வீட்டில் வரும்போது சோகம் போகிறேன். உனக்கு வரும்போதே தலையை ஆட்டிக்கிட்டு தான் வர்றான். அவர் சோகத்தில் பாரு. என்னாச்சு கப்பல் எதுவும் கவுத்துருச்சா அலிசா? ஆ என் மைக் செட்டு என் விமானம் எதுவும் கலந்துருச்சா? இல்லை விருமாட்டியே என்னடா? ஆ என்னங்கடா நீங்கள் சோகமாக இருக்கேன். வாங்க ஓடியா. எங்கே வரீங்க? வயக்காடு போகலாம் முடிவு பண்ணிட்டீங்களா? அங்கே போய் என்ன செய்ய போகிறாங்க? தண்ணிக்குன்னு தேடி போகிறான் நினைக்கிறேன். தண்ணி தாக எடுத்துருச்சு பசங்களுக்கு. வாங்க அமைச்சர்களே, தண்ணி பக்கத்துலேயே இருக்குது. வயக்காடும் போக தேவையில்லை, அங்கே கம்மாக்கிட்டேயும் போக தேவையில்லை. இங்கே ஒரு மொட்டை கிணறு இருந்துச்சு, அங்கே தண்ணி கிடக்குங்க. அதில் குடிக்க விடுவோம். கண்டிப்பாக செந்தட்டி தின்றதுக்கு தண்ணி தேடுவாங்க. வா தண்ணி உங்களுக்கு தாக எடுக்கலையா? பச்சை மஞ்சளுக்கான எனக்கு தெரிஞ்சு குடிப்பாங்களான்னு தெரில. வா சின்ன வலிச்சு அந்த இருக்கும் அந்த அந்த முட்டை கிணறு நாட்டுக்கரில் இருக்க மரம் இதாக இருக்கும் வருங்க தண்ணி. கிணறு கிட்ட கூட போக தேவையில்லை. இந்த பள்ளத்துலேயும் எப்படி தண்ணி கிடக்கு, அந்த கிணறுலையும் போய் குடிச்சா குடிக்கலாம், இந்த பள்ளத்துலையும் குடிக்கலாம். பா குடியா அம்னியாத்தா இன்னும் அங்கிட்டு வர்ற? இந்த தண்ணி அங்கிட்டு இருக்காரு, எந்த குடிக்கிறா வர்றி? எல்லாம் தண்ணியை கண்டுபிடிச்சாங்க. வாங்கடா, புதையல் இருக்குடா. முடியப்பா குட்டியம்மா, எல்லாம் நல்லா போய் அவங்க மேயிட்டோம். நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு. நீ தான் பிளாக் பாடி தாங்க மாட்டே. நல்லா வகுறா இருந்தீங்களா பருத்தி குளம் தின்றுருக்காங்க. உன் மகளை கண்டுக்கிற மாட்டேன், எங்கிட்டு இருக்கான்னு தெரில. அவள் ஒரு வாக்கில் தின்னுக்கிட்டே இருக்காங்க. ஒரு நேரம் கூப்பிட்றா. ஏன்னா காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை பால் கொடுக்குறா. அதோட சரி, மதியம்ல இப்போ கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். வாட் திருறா, கண்டுக்கிறவே இல்லை. ஐசா ரொம்ப அப்ராணியானவன். என்ன இது வேணுமா? ஒரு நீ வந்தான் பார்த்து அம்மனியாத்தா வந்துட்டான். அத்தை எக்கெல்லாம் போடுற. இரு வரேன், அவன் தரேன். இந்த இருக்கோரு, இந்த இருக்கோரு, நல்லா இருக்குச்சா இலை பாரு. அம்மனியாத்தா இப்படி வந்துட்டாங்க. வரேன் சிலுக்கே ஒருத்தனை பார்த்து வந்துடுறாங்க. தின்னுங்க, இது நல்லா புழு புழாதது. அவர் அவ வாட்டுக்கு ஏதாவது கடிச்சிட்டு நமக்கு பகிர் நிறைஞ்சா சரிதான், யாரும் தேவையில்லை. அந்த விஷயத்தில் பாராட்டலாங்க. இவ கத்த மாட்டாங்க. அம்மாவை தேடி அப்படிலாம் கத்துறது சொல்லியே கிடையாது. பூச்சி மக்க கத்திக்கிட்டே தெரியும். ஆனால் இவளாம் அப்படி கிடையாது. அவள் தோசை யார் வந்ததில்லை இல்லை. அவள் வாடுக்கு எனத்தவா தின்று பரவாயில்லங்க. என்ன காட்டா நல்லா இருக்க. சின்ன பிள்ளைந்து நல்லா கற்றுக்கிட்டு பெரிய ஆளாக வர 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 நல்லா வெடிப்பாயிருப்பா. அப்போ எனக்கு தெரிஞ்சு பார்க்க அப்படி தான் தெரியுது. நல்லா கொம்பனை மாதிரி எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஆள் பார்க்க ஒழுங்கு விடாமல் கொண்டு வந்து நல்லா ஒரு எந்திரிச்சு அப்படியே எப்படி நம்ம கொம்பன் லேடிஸாக இருந்தால் எப்படி இருப்பேன் அந்த மாதிரி இருப்பேன் பைபிள். நடையை பற்றியா அதே மாதிரி அவனை மாதிரி நடக்க பற்றியா அந்த நடை ஓட ரெட்டை குறுக்கு மாதிரியே தெரியுது பைபிளில். அக்கா பாருங்க, அப்படியே தூதுவளை பூ பூத்து காய் வரப்போது. உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய பெரியலாக இருக்குங்க. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். நான் அந்த இருக்கா பிறக்கி வச்சுருக்கேன். நீ இதையும் கொஞ்சம் பிறக்கி வச்சுக்கிருவோம். நல்லா கை தொட முடியலங்க, அந்த அளவுக்கு நல்லா அப்படியே இதாக இருக்குங்க. முள்ளாக இருக்குது, எப்படி பிடிங்கன்னு தெரியல. டேய் எங்கனாங்கன்னு சிக்குதோ ஆடு கடிச்சது போக அதெல்லாம் ஆடு பாதி கடிச்சதாக இருக்குது. ஆனால் உண்மையிலே சொல்கிறேங்க, தூதுவளை நல்லா இருமலுக்கு சூப்பராக கடிச்சுங்க. ஒரு வாரம் நல்லா இருமல், சரியான தூக்கமே இல்லை. இந்த தூதுவளை நானும் முடிஞ்சாலும் மொதல் சாப்பிட்டேன் கேட்கல, ரெண்டாவது சாப்பிட்டேன் கேட்கல, மூணாவது சாப்பிட்டேன் கேட்கல, சரி நாலாவது நாள் சாப்பிட்டேன் கேட்கல. ஒரு 5 நாள் விட்டு ஒரு வாரம் கழிச்சு சாப்பிட்டேன். கொஞ்சம் சும்மா லைட் லைட்டாக கடிச்சு அப்புறம் இருமல் நல்லா குறைஞ்சிச்சுங்க. அதுக்கு தான் அந்த எப்பப்போ அந்த கிளைமேட்டுனால தான் அப்படி வருதா இது நல்லா கேட்குது. ஆனால் இருந்தாலும் சளிக்கு வந்து இருமல் கேட்குது, சளிக்கு வந்து எதுன்னு சரியாக தெரில. நாட்டு நல்லா ஏகப்பட்டது இருக்குது, அது எது நல்லா கேட்கும்னு எனக்கு தெரியலங்க. நானும் தேடிக்கிட்டே இருக்கேன். சளி தான் ரொம்ப முக்கியம். எங்கிட்டா கத்துறீங்க கருவச்சி மக்களா? கருவாச்சி நிம்மதியாக மேய விட மாட்டேங்குது. கரடி what are doing? என்ன பண்ணிக்கிருக்க? என்ன உனக்கு நெத்துக்காய் வேணுமா? இரு வர்றேன். வரக்கேன். இந்த இருக்கு இந்த இருக்கு தின்னு திண்டி காய் பற்றியா? கரிச்சு கரிச்சுன்னு கடி. ஒரு குள்ள நிறைய முடியா இந்தா உனக்கு ஒன்று வாங்கிக்க. இந்தா முடியா, நிறையா காய் இருக்குது, எவனும் பார்க்கல பாருங்க. தின்னுங்க, இதெல்லாம் கிடைக்கிற கஷ்டம். நம்ம கருவாச்சி ஒன்று கொடுப்போமா? அந்த கருவாச்சி ஒன்று ரெண்டு மக்களும் நிம்மதியாக அவனை தூங்க விட மாட்டாங்க. தின்னு வர் என்னத்த வர்றான். இந்தாடா கருவாச்சி மனை திம்பியாடா, நெத்து திம்பியாடா, இந்தடா. இன்னும் அவனுக்கு பழக்கம் இல்லை பயவில்லைக்கு. என்னடா இப்படி நின்று வேடிக்கை பார்த்துக்கிறீங்க? கொசு கடிக்குதா? பேசாமல் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுடா. ஏ பணமரம் இருக்கிற மரத்தில் இருக்க கொசுவெல்லாம் எடுக்க போகிற ஒரு கொசுவா இது இங்கே வருங்க இருக்கா? உங்களுக்கு தெரியுதா? சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். மயக்கா இந்த இடத்த விட்டு நகர்ந்துரு. மறுபடியும் இவங்க அங்கே பருத்தி காடு தாங்க போகிறாங்க. இது வரைக்கும் விட தாண்டி போக மாட்டேன்றாங்க. நானும் அங்கிட்டு போகணும்னு பார்க்குறேன். வடக்க இந்த ஏரியா பக்கம் போக மாட்டேறாங்க. திருப்பி மேற்கு அந்த கிளம்பிட்டாங்க. நேராக திருப்பி போய் எப்பயாவது அரிசி குழா கடிக்கிறானு தெரில. ஒரு மோத மோத கொடுப்போம். ரோசியா வருத்தா? ஆ தனியாக தான்.
என்னால் நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்டா, முடியலடான்றா. வாங்க ஓடியா வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லாரும் இருக்கீங்களா என்னன்னு தெரியல, செக் பண்ணணும். அங்கிட்டு ஒரு செம்பரியாடு, அங்கிட்டு ஒரு செம்பரியாடு இருக்குது. எங்கிட்ட அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டாங்கன்னு தெரில. அத்தே வாங்க ஓடியா, எல்லோரும் வந்துட்டாங்களா? இன்னும் வரலையா? அங்கிட்டு கருவாச்சி என்னமோ இங்கிட்டு இருந்து போயிட்டு வர்றா. ஏ கருவாச்சி எங்கே போன? இங்கிட்டு என்னமோ இங்கிட்டு போயிட்டு வர்ற? ஆ தாடி அத்தா, உன் கருவாச்சி மக கத்தியே ஊற கூப்பிட்றா. உங்கள் அம்மா விட்டு ஒரு நிமிஷம் பிரிய மாட்டேன்றா. என்ன? ஆ முத்தே நீ கத்துன கம்மாயில் இருக்கலாம் அலறும் போல. ஆத்தாடி ஆத்தா அத்தே இந்த இருக்கா உங்க அம்மா போ. அத்தி ரொம்ப பாசமாக வச்சிருக்கா அம்மா மேலே. அம்மா ஒரு நிமிஷம் காணாண்டா போயிருக்கு. அப்பாடி ஆத்தா. அது பாருப்பா, இப்பயுமே கொஞ்சம் பரவாயில்ல. வாங்க வாங்க வாங்க, செம்பரியாடு மேய்ஞ்சிச்சு, ஒன்றும் கிடையாது. திரும்புங்க. காலையில் எம்பிட்டு இருந்துச்சு, இப்போ ஒன்றுமே இல்லை. அப்போ மேய்ங்கிட்டா மேய மாட்டேங்க, இப்போ விழுந்து விழுந்து மேய்றீங்க. போங்க தின்னுங்க. உங்களுக்கு பருத்தி குலை என்ன அவ்வளோதாங்க. பருத்தி குலை காலி மழை கிழ பெஞ்சா தான். இந்த அரிசி குலை செந்துட்டி இருக்கான்னு தெரில. இதைத்தான் விழுந்து விழுந்து தின்னவங்க. எங்கிட்ட இன்றைக்கி வந்து காலையில் கொஞ்சமாக தின்றாங்களே. நம்ம பசங்க பார்ப்பாங்க, என்னங்கடா 12 மணி வரைக்கும் இங்கே தான் மேய்ச்சோம். 1 மணிக்கு அங்கே சரி அங்கே போய் தண்ணியாக குடிச்சிட்டு அப்புறம் ஒரு 3 மணிக்கு வந்து பார்த்தா ஒரு இலை கூட காணோம் பருத்தி இலையே. அவங்க நினைப்பாங்க செம்பிளான்னு நினச்சேன் நான் வரும்போதே வரும். ஏன்னா இருக்கிற பசியில் விட்டு விளாசிரும். எங்கிட்ட காலையில் நம்ம கொஞ்சம் முந்திக்கிட்டோம். கரடி திரிசா இங்கே என்ன மேற்க போகிறீங்க? இன்னும் அவ்வளோதான், சூரியன் வீட்டுக்கு போக போதே, நம்மளும் வீட்டுக்கு போகணும். திரும்புங்க, யூட்டன் போடு, ரிவர்ஸ் கீரை போடு. திரிசா வா, ஓடு திரும்ப ஓடு. எல்லாம் போய்க்கிருக்காங்க. இன்னும் அங்கிட்டு எதுக்கு போகிற? திரும்ப. பூச்சி மக்களா, பூச்சி மக்களா, எங்கிட்டு போட்டுட்டு இருந்தீங்க? எலியை கூட்டுக்கிட்டு எங்கே போகிறீங்க? எலி நீ ஒரு 4 பேர்த்த கூட்டு திருவல. என்ன மேடம் வாங்க போவோம், கால் வலிச்சிச்சா? எங்க அத்தை பாரு, தூக்கத்தை பாரு. கால் நீட்டி நல்லா கிளவி எனக்கா இருக்கு. அத்தை தூக்கத்தை பாரு, நல்லா வகுறு நிறைஞ்சிச்சு இன்னைக்கு. குட்டிம்மா மகளே பழுன்னு பேத்தி அப்படி போவான் அப்படியா. உண்மையை சொல்ல போனால் இன்னைக்கு பொழுது இந்த பருத்தி காட்டிலே பொழுது போயிடுச்சுங்க. போனால் வந்தான் சுற்றினா. நான் அம்மா ஒரு பிளான் போட்டேன், நான் வேறு பக்கம் போனான்னு பார்த்தேன். பட்டு இன்னைக்கு அதான் ஒரு பிளான் எடுத்து எழுந்துக்கு வந்துருச்சு. சரி நம்ம ஒன்று போட்டால் அதுவும் நடக்குது. எங்கிட்ட வகை நினச்சி சரி. ஏய் பத்தியா இந்த காலத்தில் முட்டை பத்தியா பண்ண முறை இத்த திண்டி ஆட முட்டை நல்லா முட்டி பழகுறாங்க. இந்த கிட்ட வந்தேன்னு வச்சுக்க நல்லா கம்பு இருக்குடியே, கொம்பை வச்சு நல்லா ஊற்றி விட்டாங்க பாவத்தை. சரி நண்பர்களே, மணி 4 மணிக்கிட்ட மேலே ஆகுது. இன்னும் 1 மணி நேரம் அப்படியே கம்மா பக்கம் மேய்ச்சிட்டு கிளம்ப வேண்டியதா. இன்றைக்கி இந்த பருத்தி காடு மேய்ச்சலை வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, லைக்காக தட்டிட்டுருங்க. திருப்பாராத மேய்ச்சல் நல்ல மேய்ச்சல். சரி ரைட், இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்க வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். பரட்டா, see you, tata, பாய். மேய்ஞ்சிக்கிட்டே பொறுமையாக போங்க, இன்னும் டைம் இருக்குது.